அஸ்வெசும கொடுப்பனவாக பயனாளிகளுடைய வங்கிக் கணக்கில் 1200 கோடி ரூபாய் வைப்பிலிடப்பட்டது என்பதான செய்தியை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. பிரதானமான ஒரு செய்தியாக அது தினக்குரல் பத்திரிகையில் வெளியாகி இருக்கிறது. பிப்ரவரி மாதத்திற்கான அஸ்வெசும நலன்புரி கொடுப்பனவுகள் நேற்று பயனாளிகளுடைய வங்கிக் கணக்கில் வைப்பிடப்பட்டுள்ளதாக அஸ்வெசும நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்திருக்கின்ற விடயங்களை மையப்படுத்தியே அந்த செய்தியும் பிரதானமாக வெளியாக இருப்பதை நாங்கள் காணலாம். பல்வேறு முக்கியமான விடயமாக அது காணப்படுகிறது. அந்த வகையில் அஸ்வெசும கொடுப்பனவுகளை பெற்றுக்கொள்ளும் 17,25,795 குடும்பங்களுக்கு இந்த கொடுப்பனவுகள் வழங்கப்படுவதுடன் இதற்காக 12 பில்லியன் ரூபாவுக்கும் அதிகமான நிதி பயனாளர்களுடைய வங்கிக் கணக்குகளில் வைப்பிடப்பட்டுள்ளதாக அந்த சபை தெரிவித்திருக்கிறது. அதேவேளை அஸ்வெசும நலன்புரி கொடுப்பனவுகள் வேலை திட்டத்தில் பயனாளிகளுக்கு ஏற்பட்டிருக்கின்ற அநீதிகள் தொடர்பில் ஆராய்வதற்காக அரசாங்கத்தினால் 10 பேர் கொண்ட நிபுணர்கள் குழு ஒன்றை நியமித்து ஆராயப்பட்டது. அஸ்வெசும சமூக நலன்புரி திட்டத்தில் உள்வாங்கப்படாத சமுர்த்தி கொடுப்பனவுகளுக்கு உரித்துடையவர்கள் தொடர்பில் உள்ளூர் மட்டத்தில் ஆய்வுகளை மேற்கொள்ளும் அவர்களை இனங்காண்பதற்காக அந்த குழு நியமிக்கப்பட்டிருக்கின்றமையும் விசேடமான விடயமாக அடையாளப்படுத்தப்பட்டிருப்பதையும் நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது.